அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாரி, ஒரு வாரம் உடல்நிலை காரணமாக இல்லை சில பர்சனல் காரணமாக பதிவு போட முடியல. இன்றைக்கி இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 8/3/2024. இன்றைக்கி வந்து உலக மகளிர் தினம். அனைத்து மகளிருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, திரையோதசி திதி இரவு 9:55 9:58 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்தசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் 10:41 வரைக்கும் திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி காலையில் 10:41 வரைக்கும் மரணயோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்தயோகம் இருக்குது. இன்றைக்கி பிரதோஷம் இருக்குது, மகா சிவராத்திரி இருக்குது. இன்றைக்கி வந்து ஐகிரிவர் வழிபாடும் சிவ வழிபாடும் இன்றைக்கி வந்து நல்ல பலனை தரும். ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 12 மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா 3 மணி முதல் 4:30 வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் 2 மணி முதல் 3 மணி வரை இருக்குது. மாலை 6:30 மணி முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் 6:26க்கு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சுமாரான நாள் தான். கிரக நிலைகளில் பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடையாது. அதனால் இன்றைக்கி வந்து சில சுப காரியங்களை தவிர்க்கிறது நல்லது. சுப முகூர்த்தங்கள் ஃபிக்ஸ் ஆகியிருந்தால் அதை தாராளமாக பண்ணலாம். இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாளும் இருக்குது. புதுசாக எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க வேண்டாம். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷத்துக்கு சாதனை, ரிஷபத்துக்கு சோர்வு, மிதுனத்துக்கு துயரம், கடகம் துன்பம், சிம்மம் விரயம், கன்னி சிநேகிதம், துலாம் அமைதி, விருச்சிகம் உதவி, தனுசுக்கு முயற்சி, மகரம் அசதி, கும்பத்துக்கு சுகம், மீனத்துக்கு இரக்கம். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து காலையிலேயே நல்ல ஆனந்தமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண சுப முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை வந்து இன்றைக்கி மனசுக்கு மகிழ்ச்சி தரும். உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து நம்பிக்கையோட இன்றைக்கி நாளை வந்து உங்களால் சந்தோஷமாக கொண்டு போக முடியும். உங்களோட கடின முயற்சி மூலிமா அதிகமான பல வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி புதுமையாக யோசித்து புதிய கருத்துக்களை உருவாக்க இன்றைக்கி உகந்த ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரும், நல்ல பலனை தரும். வேலையில் கொஞ்சம் மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நகைச்சுவையான உணர்வு பகிர்ந்து கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. உங்களோட உணர்வினால் இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லிணக்கமும் சந்தோஷமும் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நல்ல தொகை வருவதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆற்றல் சிறப்பாக இருக்கிறதுனால இன்றைக்கி முழுமையான ஸ்திரமான ஆரோக்கியம் இருக்கும். அதனால் எந்த கவலையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்களால் வீண் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. கூட்டாளிகள் இல்லைனா கூட தொழிலாளர்களை இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். கூட பிறந்தவங்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து நாள் சுமாராக இருக்கிற நாளாக தான் இருக்கும். நீங்கள் நினச்ச பலனை அடையிறதுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக கொஞ்சம் செஞ்சு முடிக்க முடியாது. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலையில் சுமூகமான சூழ்நிலை கிடையாது. அதே மாதிரி உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்கன்னா இன்றைக்கி நாளை வந்து நல்ல பலன் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் சின்ன குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை ரெண்டு பேரும் வெளிக்காட்டுறதுனால தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இருக்கிறது இன்றைக்கி அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் இருக்கிற பணம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுப்புகளுக்கு செலவு செஞ்சுட்டு சேமிக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக உபதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து சில தாமத நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மனசும் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. இன்றைக்கி துடிப்பான நாளாக கிடையாது. சோம்பேறித்தனம், அசதி, குழப்பம் எல்லாமே இருக்குது. அதனால் மனசை ஒருநிலைப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். எல்லாரையும் அனுசரித்து போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்கூடயும் நட்போட பழகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கவனக்குறைவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு முறையாக செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கிட்ட இன்றைக்கி இனிமையான அணுகுமுறை கண்டிப்பாக தேவை. அப்போ தான் வந்து நாளை சிறப்பாக கொண்டு போக முடியும். இல்லைன்னா கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அன்பாக இருக்கிறதுக்கு பாருங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண இழப்புக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. குடும்பத்துக்காக தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கவலையை தரும். ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, பார்த்து கவனமாக இருங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலிமா லாபங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் குறையும். பசங்க வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். நினைத்த காரியம் நிறைவேற்றி மகிழ்ச்சி தரும் நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட நண்பர்கள் பிடிச்சவங்க கூட நம்பிக்கையாக நாளை கொண்டு போக முடியும். உங்களோட இனிமையான வார்த்தைகளால் எல்லாரையும் இன்றைக்கி மகிழ்விக்கிற நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலன் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய விஷயமா இருக்கும். உங்களோட திறமைகளை இன்றைக்கி வெளிக்காட்ட உகந்த நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களோட துணை கூட இன்றைக்கி நல்லாவும் அந்நுண்ணியமாகவும் நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படுற வழியில் இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கிற ஆற்றல் இன்றைக்கி நிறைய உயரும். நிதி நிலைமை நல்லாவே செழிப்பாக இருக்கும். சேமிப்பு உயரும். சந்தோஷமாக இருங்க, கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி ஒரு யோகமான ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு செயலையும் சுறுசுறுப்போடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நாள் வந்து சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். பக்தியில் அதாவது கோயில் ஆன்மீகம் சம்பந்தமாக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். வழிபாடு செய்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த ஒரு நாளாக இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் வியாபாரத்தில் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். பொறுப்போடு செயல்பட்டுறதுனால இன்றைக்கி வந்து பெரிய மனிதர்களோட மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஒரு வேலையில் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி தெரியும். உங்களோட திறமைகளை இன்றைக்கி நிரூபிக்கிறதுக்கு நாள் வந்து நல்லபடியாக போகுது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பான அணுகுமுறை, நேர்மையான அணுகுமுறை இருக்கும். அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி மகிழ்ச்சி நல்லா இருக்கும். உறவும் நல்லபடியாக போகும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்புழக்கம் நல்லாவே இருக்குது. உங்களோட தேவைகளை நல்லா பூர்த்தி செஞ்சு கொள்ள முடியும். முடிஞ்ச அளவுக்கு அதிகமான செலவு இருந்தால் கடன் வாங்க வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிகுந்த ஆற்றல், எந்த ஒரு தெளிவான ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. ஆடம்பர செலவுகள் இருக்கிறதுனால கையிருப்பு குறையக்கூடிய நாள். உற்றார் உறவினர்கள் இன்றைக்கி உதவியாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். வியாபாரத்தில் வெளியூர் பயணங்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு போகிறது உங்களுக்கு மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். இன்றைக்கி நாள் வந்து கொஞ்சம் விழிப்போடு இருந்தீங்கன்னா நாள்படி நல்லபடியாக போகும். பிரார்த்தனை செய்கிறது மனசுக்கு ஆறுதல் தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணிகளை இன்றைக்கி வந்து திட்டமிட்டு செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சால் சொன்ன நேரத்துக்கு உங்களோட வேலையை செஞ்சு முடிக்க முடியும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற குறைவான புரிதல் காரணமாக கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு கொஞ்சம் பார்த்து பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்கிறது. அதே மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை கவனமாக பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இனிப்பான உணவு வகைகளை சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. பல்லில் கவனம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து பணவரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் ஓய்வாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக அதே மாதிரி உங்களை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருக்கிறது நீங்கள் அவசியம். இல்லைன்னா மனசில் அமைதி இல்லாமல் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு உள்ள மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் வளர்க்கிறது நல்லது. உற்றார் உறவினர்கள் வழியில் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒதுங்கி போகிறது அவசியம். வேலை செய்கிறவங்க இடத்துலையும் கொஞ்சம் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்களை இன்றைக்கி வாங்கிறதுக்கு வெற்றி கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் நினச்ச மாதிரி இருக்க வாய்ப்பில்லை. வேலை செய்கிற சூழ்நிலை, வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட அன்பான வார்த்தைகள், உணர்வுகளை துணைக்கிட்ட காமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் இன்றைக்கி நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணம் கையில் ஈஸியாக கிடைக்காது. பண இழப்புக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்கள் மூலிமா மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிலருக்கு கோயிலுக்கு போகிறதுக்கோ தெய்வ தரிசனத்துக்கு தூர தேச பயணம் போகிறதுக்கு வாய்ப்பு அமையும். கூட பிறந்தவங்களால் அனுகூலம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி முன்னேற்றமான ஒரு நாளாக இருக்கும். உங்களோட இலக்குகளை அடைவதற்கு இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட இனிமையான தொடர்பு காரணமாக உங்களோட சில வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இடத்துல கொஞ்சம் வளர்ச்சிக்கான வாய்ப்பு இருக்குது. பயணம் இல்லைன்னா வெளிநாட்டுக்கு செல்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். உங்களோட சுய வளர்ச்சிக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி உங்ககிட்ட இருக்கிற சமநிலையான மனநிலை காரணமாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட இனிமையான வார்த்தைகள் மூலியமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யோன்யம் தெரியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள விஷயங்களுக்கு இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்கும், கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆற்றலோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை கொஞ்சம் சுமாராக இருக்கும். பெற்றோரோட கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா ஒற்றுமை பாதிக்கப்படும். உறவினர் வழியில் கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கும். கடன்கள் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு குறையும். இன்றைக்கி வந்து உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி ஒரு நாள். எந்த ஒரு நெகட்டிவ் தாட்டும் இல்லாமல் நீங்கள் பாசிட்டிவாக நாளை கொண்டு போகிறது அவசியம். பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்லுறவு கிடையாது கூட வேலை செய்கிறவங்களோட. அதே மாதிரி சூழலும் உங்களுக்கு சாதகமாக இல்லை, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பம் காரணமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணையை மகிழ்ச்சியாக வச்சுருக்க ரெண்டு பேரும் வெளியில் போகிறதோ மனசு விட்டு பேசுகிறதோ அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் கடினமான இது இருக்குது. நிதி வரவு செலவில் கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். வரவு இருந்தாலும் செலவு அதிகமாக இருக்குது, கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்னதாக பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். கால் வலி உடல் வலி ஏற்படுற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வரும். அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் தடையில்லாமல் இன்றைக்கி கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நண்பர்களால் அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய பொறுப்புகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பல நன்மைகள் அடைஞ்சாலும் அதில் உங்களுக்கு திருப்தி இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு வெறுமையாக இல்லாமல் எல்லாரோடைய ஒற்றுமையாக இருந்து நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு கொஞ்சம் தடைகள் இருக்கும், ஆனால் தாண்டி வர முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்களோட வேலையை செய்கிறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை குறித்த நேரத்தில் செஞ்சு முடிக்கிறதுக்கு தாமதம் ஏற்படும். இருந்தாலும் திட்டமிட்டு வேலையை செய்கிறது நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் பண வரவு கொஞ்சம் குறைவாக இருக்குது, தட்டுப்பாடு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் இருக்குது. அதனால் கால் வலி தொடை வலி ஏற்படும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் மனசங்கடங்கள் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நண்பர்கள் இன்றைக்கி ஆதரவாக இருப்பாங்க. புதிய மாற்றங்கள் செய்கிறது வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுத்தும். இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு நெகட்டிவ் தாட்டு, இன்செக்யூர்டு தாட்டு, அதே மாதிரி லோன்லினஸ்ஸும் இன்செக்யூர்ட் ஃபீலும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது நீங்கள் இன்றைக்கி சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான பணிகள் இருக்குது. முன்கூட்டியே திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சிறந்த பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அப்படி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். இல்லைன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பணம் அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். மூட்டு வலிகள் இல்லைன்னா திடீர்னு வலிகள் ஏதாவது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை பார்த்துக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாள். இதுவரை வராத பழைய பாக்கிகளும் இன்றைக்கி வசூலாகும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு அவங்களோட எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சுமூகமாக முடியும். தொழில் விஷயமாக எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையிறதுக்கு அதிர்ஷ்டம் இன்றைக்கி நல்லாவே இருக்குது. உங்களோட மனநிலை இன்றைக்கி வந்து மனசு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தவங்க பெரியவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்யும் போத புத்துணர்ச்சியோடு இன்றைக்கி வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைக்கு பாராட்டும் மதிப்பும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையாக நடந்து கொள்கிற நாள் சந்தோஷமாக இருக்கும். உங்களோட வாழ்க்கை பற்றி உங்களோட துணைக்கிட்ட உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் கவலை இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்கள் கையில் இருக்கிற பணம் திருப்திகரமாக இருக்கும். உங்கள் கிட்டேருந்து பல நாள் வராத பாக்கிகள், நண்பர்கள்கிட்டேருந்து எதிர்பாராத விதமாக பரிசாக பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்றைக்கி ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி, ஒரு வாரம் என்னால் போட முடியல. இருந்தாலும் பலன்களை சொல்கிறது கொஞ்சம் முடியாத காரணத்தினால இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்க, தட்டு தடுமாறி தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை சரி செஞ்சுக்கிறேன், மன்னிக்கவும். நன்றி, வணக்கம். இதோட பலன்கள் தொடர்ச்சியாக வரும். நன்றி.